நம்மில் எம்ஜிஆர், நமக்காக இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா, இருவரும் தெய்வங்களை வணங்கி, அதாவது சமீப காலத்தில் டிவிகேக்கு சென்ற அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் இப்போ வந்து பிரச்சாரத்தினுடைய நெறிமுறைகள் எல்லாம் கையில் எடுத்திருக்காப்புல. ஈரோட்டில் அண்ணன் விஜய் அவர்களை சொற்பொழிவாற்றுவதற்கு மாநாடு பொதுக்கூட்டம் நடத்துவதற்கு அழைத்திருக்காப்புல. அதுக்கு வந்து சட்டத்திட்ட விதிகளில் ஒரு சின்ன பாயிண்ட் நம்ம கவனிக்கணும், வேற ஒன்றும் இல்லை. அவங்க வந்து ஒரு பெரிய பேனர் வைப்பாங்களாம். அந்த பேனரில் தொண்டர்கள் மேலே ஏறாமல் இருக்க சுற்றி முள்வேலி அமைக்க போகிறாங்களாம். பரவலான செய்தி. சுற்றி முள்வேலி, அதாவது ஒரு தலைவன் சொல்லி ஒரு தொண்டர்கள் கேட்கவில்லை, அந்த தொண்டர்களை கட்டுப்படுத்துவதற்கு முள்வேலி அமைப்பீர்கள். இது ஒரு கட்சி என்று நீங்கள் ஜனவரிக்கு பேர் பெரிய அதிர்ச்சியை கொடுக்கப்படுது. அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் நான் ஒன்று சொல்லிக்கிறேன், தயவு செய்து என் கட்சியை விட்டு இங்கே போயிட்டீங்க, நாங்கள் உங்களை கலத்தி தூர போட்டாச்சு. எதுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நீங்கள் பேசணும்? இல்லை பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? தேவையில்லாமல் அதிமுக பற்றி நீங்கள் பேசாதீங்க. ஒரு தொண்டர்களை கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு தலைவர் இருக்கின்ற ஒரு கட்சி, இந்த நாஞ்சில் சம்பத்துங்கிற பப்பு அவர்லாம் வந்து இப்போ சேர்ந்தோடனே அந்த கட்சி பெரிய கட்சி ஆகிட்டா. நீங்கள் வந்து தயவு செய்து சொல்லுதேங்க கேளுங்க, தொண்டர்களை வழி நடத்த முடியாத ஒரு தலைவன் கரூரில் 41 பேரை கொன்று குவித்து இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு நீதி கிடைக்கல. அதுக்கு முக்கியமான குற்றவாளி விஜய் தாங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா செங்கோட்டையன் அவர்கள் மாவட்ட செயலாளர் இருந்தவர். நீங்கள் சிந்தித்து பாருங்கள், ஒரு கட்சியினுடைய தலைவர் ஒரு மாநாட்டுக்கு வந்தால் அந்த மாநாட்டில் நடக்கக்கூடிய அனைத்து விதமான நிகழ்ச்சிகளையும் ஏற்பாடு செய்யக்கூடிய மாவட்ட செயலாளர். மாவட்ட செயலாளருக்கு கீழே ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், கிளை செயலாளர்கள்லாம் பணியாற்றி கொண்டிருப்பாங்க. அப்போது கூட்ட நெரிசல்கள் வந்தால் அந்த கூட்ட நெரிசலை பார்க்கக்கூடிய பொறுப்பு மாவட்ட செயலாளர் கையில் தான் இருக்குது. மாவட்ட செயலாளர் சரியாக இயங்கினா தான் அதுக்கு கீழே உள்ள பொறுப்பாளர்கள் எல்லாம் சரியாக இயங்கி அந்த விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. இதை கூட தெரிஞ்ச ஒரு அடிப்படை மக்கு தான் நான் செங்கோட்டையன் அவர்கள். புதுசாக அன்னைக்கு ஈரோட்டில் மாநாடு போடுறதுக்கு முள்வேலி அமைக்கிறேன், கல் அமைக்கிறேன், கல் அமைக்கிறேன்ட்டு நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிற, நீங்கள் அறிவு இல்லாமல் பண்ணிக்கிட்டு இருக்கிற இதில் உங்களுக்கே அறிவு இல்லாமல் செயல்கள் தான் நீங்கள் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு உங்களுக்கே புரியுது, உங்களுக்கே தெரியுது. நீங்கள் வந்து இரும்பு கோட்டையாக இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து பேசணுங்கிற தகுதியோ இல்லை தேவையோ இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கு. 2026 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு 100க்கு 99.9% தெரிந்துவிட்டது. நீங்கள் வந்து இப்போ அதிமுக வந்து குறை சொல்லணும்னு என்னங்க தேவை இருக்குது? தயவு செய்து அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் இந்த நாஞ்சில் சம்பத்தெலாம் ஏங்க ஏன் மனுஷனாங்க நீங்களாம்? சோத்தில் ஏதாவது போட்டு சாப்பிட்றீங்களா? அப்படி யாரை பேசணும்னு தெரிஞ்சு பேசணுங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தெல்லாம் நீங்கள் பேசவே கூடாது. உங்களுக்கு தகுதியே கிடையாது. நீங்கள் வந்து பேசணும்னு என்னங்க தேவை இருக்குது? நாஞ்சில் சம்பத் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள்லாம் மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிறேன், தயவு செய்து நீங்கள் எதை வேணாலும் பேசுங்க. தெருவிலன்னு விஜயை பேசுங்க, இல்லை அண்ணா ஐயா ஸ்டாலின் அவர்கள் சிஎம் ஆக்குன்னு சபதம் கூட ஏற்றுக்குங்க. தயவு செய்து அதிமுக பற்றி பேசாதீர்கள்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.